Hi friends, welcome to Malathi kitchen. இப்போ என்ன செய்யலாம் பார்க்கலாங்க. கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. கால் கப் உளுத்தம்பருப்பு வறுத்துக்கலாம். பெருங்காயம் போட்டு பெருங்காயம் போட்டுடலாம். உளுத்தம்பருப்பு செவக்கட்டும். செவந்துச்சு. இப்போ கொத்தமல்லி ஒரு கட்டு கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுடலாம். கொத்தமல்லி பாதி வதங்கினோடனே அரை முடியில் பாதி தேங்காய், பச்சை மிளகா, புளி இதை போட்டு வதக்கிடலாம். உப்பு போட்டுடலாம். இதை அரைச்சின்னு வந்துடலாம். வதங்கிச்சு. சிறுதானிய இட்லி ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி சட்னி வாங்க சாப்பிட்லாம்.